இந்த பைரவிக்கு இப்போ எங்க போறது, என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அதாவது நேத்து பணக்காரங்களா இருந்தவங்க இன்னைக்கு பிச்சைக்காரங்களா மாறிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அதாவது கௌதம் இலக்கியா பரவாயில்ல, அவங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் கோடீஸ்வரங்களா இருந்தாலுமே கூட இப்போ த-, அதாவது அவங்க இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு, அதுவும் இல்லாம இதுதான் நம்மளோட வாழ்க்கை, அது மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திகை ஏமாத்தி தான் அந்த சொத்தை எல்லாத்தையுமே அடைய பாக்குறோம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இது ஒரு பாடமா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இவங்க புதுசா வந்து போயினா கம்பெனிக்கு போய் வேலைக்கு வந்து போயினா போயிட்டு அதுல சம்பாதிச்சு அடுத்ததா ஒரு கம்பெனியை தொடங்குற அளவுக்கு வந்து போயினா நம்ம கௌதம் மிகப்பெரிய ஆளா வர வளரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அடுத்தடுத்து என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அஞ்சலி பைரவியை விரட்டினதுக்கு அப்புறமா பைரவிக்கு போறதுக்கு போக்கு இடம் இல்லை. அதாவது அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம திரு திரு திருன்னு முழிக்க போறாங்க. ஆரம்பத்திலேயே இந்த இலக்கியாவில இருந்து எல்லாருமே சொன்னாங்க, அஞ்சலி ரொம்ப கேவலமானவ, அஞ்சலியை முழுசா நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுல இருந்து கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா எதையுமே இந்த அஞ்சலி வந்து அதாவது இந்த பைரவி கேட்கவே இல்லை. கடைசியில என்னாச்சு, அஞ்சலியை இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து வச்சு இப்போ அஞ்சலி வந்து போயினா பைரவியையும் இந்த வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. உண்மையிலேயே இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதை கூட வந்து போயினா யாரு எல்லாருமே ஏத்துக்கலாம். பட் இருந்தாலுமே வந்து போயினா இந்த பைரவி வந்துட்டு நேரா கௌதமையும் இலக்கியாவையும் பார்த்து, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து போயினா அஞ்சலியை இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் நான் உணர்றேன், என்னையே அவ அந்த வீட்டை விட்டு துரத்திட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட, அதாவது கௌதமோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிட்டா பைரவி. இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே இந்த பைரவிக்கு இப்போ என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம கௌதம் வந்துட்டு உங்களாலதான் எல்லாமே நடந்தது, இப்போ கார்த்திகோட வாழ்க்கைய மிகப்பெரிய ரிஸ்க்ல இருந்துட்டு இருக்கு, அப்படி இருக்கும்போது உங்களை எப்படி மன்னிக்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு இந்த பைரவிய வீட்டை விட்டு முதல்ல வெளியே போக சொல்றாங்க. இப்போ கௌதமும் விரட்டிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் பைரவி அதாவது கோவில் வாசல்லையோ இல்ல வேற எங்கேயாச்சும் பஸ் ஸ்டாண்ட்லயோ வந்து போயினா போய் பிச்சை தான் எடுக்கணும். அந்த அளவுக்கு வந்து போயினா பைரவியோட நிலைமை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதை உண்மையிலேயே பைரவி கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டா அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எஸ் எஸ் கேவும் டாக்ஷாயினியும் ஏற்கனவே பைரவியை பத்தி கொளுத்தி போட்டு விட்டாங்க. அதாவது பைரவி இங்க இருந்தா கண்டிப்பா அந்த சொத்து எல்லாத்தையுமே மாத்துறதுக்கு இடைஞ்சலா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது இது அஞ்சலிக்கு வந்து போயினா மிகப்பெரிய பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சலியை பொறுத்த அளவுக்கு கார்த்திகோட சொத்து நம்ம பேருக்கு தான் மாறப்போகுது, எஸ் எஸ் கே அப்பாவும் தாக்ஷாயினி அம்மாவும் நமக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா எஸ் எஸ் கேவும் தாக்ஷாயினியும் இப்போ கௌதம அழிக்கிறது மட்டும் நோக்கம் கிடையாது. கௌதமோட சொத்துல இருந்து அந்த கம்பெனி எல்லாத்தையுமே தான் பேருக்கு வந்து எடுத்துக்கிறது தான் இவங்க மிகப்பெரிய ஒரு பிளானா வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது இந்த அஞ்சலிக்கு தெரியாது. இப்போ அஞ்சலி எப்படி ஒரு சீக்ரெட் பிளானா வச்சிருக்காலோ அதே மாதிரி இந்த எஸ் எஸ் கேவும் தாக்ஷாயினியும் சீக்ரெட் பிளானா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலி பேருக்கு மாத்தணும் அப்படின்னா அஞ்சலிக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடியது இந்த பைரவி. பைரவியை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்குதான் ஆரம்பத்துல இருந்து பிரச்சனையை உண்டு பண்ண ஆரம்பிச்சாங்க. கடைசியா என்னாச்சு, நம்ம கார்த்திக் வந்துட்டு நீங்க இந்த வீட்டுல இரு, அதாவது அஞ்சலி சொல்றதை கேட்டு இந்த வீட்டுல இருக்கிறதுனா இருங்க, இல்ல அப்படின்னா நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் நம்ம பைரவிக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அஞ்சலியை எப்படியாச்சும் வந்து போயினா கார்த்திக் கிட்ட இருந்து பிரிச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அஞ்சலி எவ்வளவு வேகத்துல இருக்கா அப்படின்றது இதுக்கப்புறம் தான் இந்த பைரவிக்கு தெரிய போகுது. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய விஷயத்துல பைரவியை சிக்க வைக்கிறா அஞ்சலி. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்த்திக்கு நம்ம பைரவிய இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்தணும் அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை வந்து உண்மையிலேயே அஞ்சலி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவி எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில கார்த்திக் இருந்துட்டு இந்த பைரவிய இதுக்கு மேல வந்து இந்த வீட்டுல இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிடுறாங்க. ஏன்னா திருட்டு பட்டம் கட்டி தான் இந்த அஞ்சலி பைரவிய அந்த வீட்டை விட்டு துரத்துறாங்க. இப்பதான் பைரவிக்கு உண்மையிலேயே நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படின்றது புரிய வந்திருக்கும். அதையும் மீறி அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ பைரவிக்கு எங்க போறதுன்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவங்க பேர்லயும் எந்த ஒரு சொத்தும் இல்லை, எதுவுமே இல்லை. அவங்க பேர்ல எல்லாம் இருந்தது என்னாச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தாலும் அதை வந்து பாத்தீங்கன்னா இவங்க கணக்குலயே காட்டுறது கிடையாது. அதே மாதிரி எஸ் எஸ் கே தாக்ஷாயினியை தேடி போறாங்க. ஏன்னா இந்த மாதிரி அஞ்சலி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் முறையிடலாம்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க ஏற்கனவே அஞ்சலியை வச்சு பைரவியை விரட்ட சொன்னதே அவங்கதான் அப்படின்ற விஷயம் அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது. கடைசியில இந்த பைரவி வந்துட்டு நம்ம கௌதம் இலக்கியா இவங்களோட வீட்டுக்கு போய் ரெண்டு பேர்கிட்டயும் மன்னிப்பு கேட்கிறாங்க. அதாவது கௌதம், நீ வந்து இப்ப என்ன என்ன மன்னிச்சுட்ட அப்படின்னா ஆஹ் ஜானகி என்னையும் என்ன மன்னிச்சிருவாங்க, அதனால நீ என்ன மன்னிச்சிரு கௌதம், நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு இப்பதான் புரிய வருது. இதுக்கு மேலேயும் இந்த தப்பெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன். அஞ்சலி இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்ததுக்கு அவ என்ன செய்யணுமோ அதை சிறப்பா செஞ்சுட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு நீங்க இலக்கியாவை அந்த வீட்டை விட்டு துரத்தணும், என்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காக அஞ்சலியை கூட்டிட்டு வந்தீங்க. ஆனா அஞ்சலி எவ்வளவு பெரிய வேலையை செஞ்சா அப்படின்றது உங்களுக்கே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்ப கூட வந்து இப்ப என்ன நீங்க திருந்துறீங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அதாவது உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இலக்கியாவை துரத்துறதுக்காக நீங்க எவ்வளவு பிளான் பண்ணீங்க. அதே மாதிரி அஞ்சலி அந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து இப்போ நீங்க மிகப்பெரிய தப்பு பண்ணது மட்டும் இல்லாம எங்களை அந்த வீட்டை விட்டு விரட்டிட்டா நாங்க எப்படி வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து தப்பிச்சிட்டோம், அது பிரச்சனை கிடையாது. ஆனா உங்களுக்கு தான் இப்போ போறதுக்கு போக்கு இடம் இல்ல, நாலு வார்த்தை பேசுறதுக்கு நல்லவங்க யாரும் இல்ல. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்கெல்லாம் இந்த வீட்டுல சேர்த்தா இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா குடிமூழ்கி போயிடும் அப்படின்ற மாதிரி கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பைரவி வந்துட்டு இலக்கியா நீயாச்சும் கொஞ்சம் சொல்லு, நான் திருந்திட்டேன், இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்பதான் புரிய வருது. அஞ்சலியோட சுயரூபம் எல்லாமே எனக்கு இப்பதான் தெரிய வருது. அஞ்சலி நான் கூட்டிட்டு வந்தவ நான் சொல்றத செய்வா அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா அவ என் முதுகுலயே குத்துவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோ.
அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் இருந்துட்டு ஆஹ் கௌதம் ஆஹ் அவங்க சொல்றது உண்மைதான் போல இருக்கு, ஆஹ் கண்டிப்பா பைரவி ஆண்டி வந்து போயின்னா அதாவது பைரவி மேடம் தெரிஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்கள இங்கேயே தங்க வச்சுக்கலாம், அவங்க இதுக்கப்புறம் எங்க போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா கிட்ட கௌதம் வந்துட்டு, இலக்கியா நீ இந்த மாதிரி சென்டிமெண்டா பேசி பேசிதான் அடுத்தடுத்த பிரச்சனைகள்ல நம்ம மாட்டிக்கிறோம், தெரியுதா இல்லையா, இவங்க இப்ப திருந்திட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி அஞ்சலி என்ன சொன்னா, நான் திருந்திட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நாடகம் ஆடிட்டு இருந்தா. கடைசி என்னாச்சு, அவளோட சுயரூபத்தை காட்டினா இல்லையா, அதே மாதிரிதான் இவங்களும் காட்டுவாங்க. அதாவது என்னதான் எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தாலும் சொந்த மகனா நினைச்ச என்னையே இவங்க தூக்கி போடுறதுக்கு தயாரா இருந்தாங்க அப்படின்னா இவங்களை எப்படி நம்ப சொல்ற நீ, நம்ம என்ன அந்த சொத்துக்காகவா இவங்க கூட வந்து இப்ப என்ன போய் உறவாடிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில நம்ம இலக்கியா தான் கன்வின்ஸ் பண்றாங்க, அவங்க இந்த வீட்லயே இருக்கட்டும் ஒன்னும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படி பைரவி நம்ம இலக்கியாவா உயர்ந்து உயர்ந்த இடத்துல வந்து இப்ப என்ன பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆஹ் இலக்கியா உன்னை அந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ பிளான் பண்ணிருக்கேன், ஆனா அது எல்லாத்தையுமே நீ மறந்துட்டு இப்படி என்னை வந்து இப்ப என்ன இந்த வீட்டுல தங்க வைக்கிறதுக்கு கௌதம் கிட்ட இவ்வளவு பேசி கௌதம் நான் சம்மதிக்க வச்சுட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இல்லாம இந்த அஞ்சலிய கார்த்திகிட்ட இருந்து எப்படி பிரிக்கிறது அப்படின்றத அடுத்த வேலையை நான் பார்க்க போறேன். நீங்க உங்களோட இலக்குல வந்து இப்ப என்ன சரியா இருங்க, கண்டிப்பா கௌதம் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு சீக்கிரமா முதல் இடத்துக்கு வந்துருவான் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி கார்த்திகை வந்து இப்ப என்ன அஞ்சலி கிட்ட இருந்து முதல்ல காப்பாத்தணும், அஞ்சலியோட நோக்கமே வேறையா இருந்துட்டு இருக்கு. இப்போ நம்மள இந்த வீட்டை விட்டு துரத்துன மாதிரி கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்தை எல்லாத்தையுமே ஆட்டை போட்டுட்டு கண்டிப்பா கார்த்திக்கையும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவ துரத்துவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை கேட்டது நம்ம இலக்கியாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயமா ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.